வணக்கம் and welcome back to U S Tamizha. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியூபோர்ட் பீச்சு, அங்கே தான் வந்திருக்கோம். இந்த ஓஷன் எக்ஸ்ப்ளோரர் இருக்கு இல்லையா, இதில் ஏறி நம்ம இன்றைக்கி WhaleWatching பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து ஒரு டூ ஹவர்ஸு ட்ரிப்பு. எயிட் தேர்ட்டிக்கு புக் பண்ணியிருக்கிறோம். நைன் தேர்ட்டி டென் தேர்ட்டி வரைக்கும் இந்த இதில் தான் வந்து நம்மளை ஏற்றி கூட்டிகிட்டு போய் உள்ள அந்த சீ லைனு, வேல்ஸு அதெல்லாம் இந்த டைமில் வருமா, அதை பார்க்குறக்காக தான் வந்திருக்கோம். இந்த வீடியோவில் அதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நம்ம ஆன்லைன்லேயே டிக்கெட் புக் பண்ணியாச்சு. இங்கே பாருங்க, க்யூ நின்றுருக்கு எயிட் தேர்ட்டிக்கு. நம்ம யாருக்கிட்ட புக் பண்ணோம் அப்படின்னா நம்மால் இருக்காங்க பாருங்க, டேவிசன் லாக்கர் WhaleWatching, இவங்க தான் புக் பண்ணியிருக்கோம். இந்த காலையில் எயிட் தேர்ட்டி டைமுக்கு வந்து பதினெட்டு டாலர் வீக்கெண்டுங்கிறனால. வீக் டேஸ் வந்து கம்மியாகும், மத்தியானம் ஆக ஆக கொஞ்சம் எச்சாகும்னு வச்சுக்கோங்க. இதான் க்யூ. டிக்கெட்டு வாங்கியாச்சு, நாலு டிக்கெட்டு வாங்கிட்டு இந்த க்யூவில் நின்றுட்டு நம்ம அப்படியே போய் போர்டிங் ஏற வேண்டியதுதான். ஆல்மோஸ்ட் டைம் இன்னும் டென் மினிட்ஸ் இருக்குது. இதுதான் வந்து நியூபோர்ட் பீச். இங்கே தான் ஏகப்பட்ட இது இருக்குது. Balbo bakery, donuts, Balboa beach street, இதை பால்போ பீச்சுன்னு சொல்லுவாங்க. நியூபோர்ட் பீச் ரெண்டுமே தான். இதுக்கு வந்து விஐபி லைன் போகிறதாம்மா. இது பாருங்க எப்படி இருக்குது, சென்ட்ரலில் கேப்பு, கேட்லினா எக்ஸ்பிரஸ்ஸு. இது வந்து அந்த பக்கம் ஒரு ஐலாண்ட் இருக்குது, அதுக்கு போகிறது. இதுக்கு வந்து எண்பத்தி மூணு டாலர் இது போகணுன்னா. நம்ம போகிறது வந்து WhaleWatching தான் போகிறோம். பாருங்க க்யூ எப்படி நிற்கிது, லைன் ஃபுல்லாக நிறையா இது இருக்குது, ஃபெரிஸ் இருக்குது. அதில் தான் நம்ம போக போகிறோம். நம்ம நம்ம லைன் பார்த்தீங்கன்னா இங்கே நிற்கிது. எயிட் தேர்ட்டிக்கு கிளம்ப போகுது. ஸோ ஆல்மோஸ்ட்டு ரெடி, ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் இருக்குது. கொஞ்சம் ஒரு ஒரு மணி நேரம் இங்கே புக் பண்ணால் என்ன பண்ணுவோம்னா, ஒரு half an hour to one hour before வந்தீங்கன்னா தான் காரை வந்து வெளியில் பார்க் பண்ணுவோம். அதுக்கு தனியாக பே பண்ணுவோம். நம்ம காரை பார்க் பண்ணியிருக்கோம். அது போக இங்கே இதுக்கு ஃபீஸ் தனியாக இருக்குது. ஸோ அதுதான் பாருங்கள் எப்படி இருக்குது. இல்லை இங்கே பாருங்க, நிறைய வேலைப்பாடு பண்ணி வச்சுருக்காங்க. லைஃப் is good, கடல் கன்னி. நம்ம ஊரில் அந்த பீச்சில் வைப்பாங்க இல்லையா, அந்த சங்கு சங்கு வச்சு அது இருக்குது. ஸோ நம்ம ஊரில் இந்த கடற்கரை பீச் ஓரமாக வந்து நிறைய இது மாதிரி சேல் பண்ணுவாங்க, இரநூத்தம்பது ரூபா, முந்நூறுரூவா, ஐநூறுரூவா அப்படின்ட்டு. இங்கேயும் வந்து அந்த மாதிரில விற்கிறாங்க. ஃபுல்லாமே சங்கு தான் இருக்குது. ட்ரெஸ்ஸு இதோ பாருங்க ஃபுல்லாக இது என்ன மீன் மாதிரி செஞ்சுக்கிறாங்க பாருங்க. ஹார்ஸு, கடல் குதிரை எல்லாம் இந்த சங்க ஐட்டத்துலேயே பண்ணியிருக்காங்க.
பீச் ஹவுஸ் பாருங்க, பீச்சு பக்கத்துலேயே முன்னாடி, பீச்சுக்கு முன்னாடி நம்ம இங்கே தான் புக் பண்ணோம். பால்போ பெவிலியன் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் நம்ம புக் பண்ண இடம். இதுக்கு ஆப்போசிட்டில் பாருங்கள், எல்லா கடையும் இருக்கும். எப்படி இருக்கு பாருங்கள் ரோடு, பீச்சுக்கு முன்னாடி அட்டாசமாக பண்ணி வச்சுருக்கானுங்க. இந்த டேக்கோஸ் எல்லாம் இருக்குது, ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. அப்புறம் இங்கே வந்து நீங்கள் எல்லா பக்கம் பார்க்கிங் பண்ணுறதுக்கு ஸ்ட்ரீட் பார்க்கிங் அலோவ் பண்ணுறாங்க. நம்ம காரை இங்கே தான் பார்க் பண்ணியிருப்போம். அந்த சைடு நம்ம அந்த பக்கம் பார்க் பண்ணிட்டோம். நம்ம இங்கே வந்து கூட பார்க் பண்ணியிருக்கலாம். நம்ம அந்த கடைசியில் பார்க் பண்ணியிருக்கு. இதுதான் ஸ்ட்ரீட் பார்க்கிங். பாருங்க, பெயிண்டிங் அழகாக பண்ணி வச்சுருக்காங்க. வால்போ வில்லேஜ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் இப்படி தாங்க இருந்திருக்குது. வால்போ வில்லேஜ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுலேயே இந்த மாதிரி கடைகள்லாம் இருந்திருக்குது. அது இன்னுமே இருக்குது பாருங்கள். அந்த பில்டிங் இருக்கு இல்லையா, அங்கே தான் நம்ம டிக்கெட் புக் பண்ணோம். இன்னுமே இருக்குது. இங்கே ரயில்வே ட்ராக் மாதிரியெல்லாம் இருந்திருக்குது முன்னாடி, இப்போ காணோம். இது வந்து எப்போ பில்ட் பண்ணியிருக்காங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் வந்து இந்த பில்டிங் வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் வந்து ஹென்ரி ஹங்கிங்டன் ரெகுலராக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் வந்து ஹென்ரி ஹண்டிங்டன் அப்படிங்கிறவர் வந்து இங்கிருந்து நார்த் டு லாஸ் ஏஞ்சல்ஸ் வந்து டெய்லி வண்டி ஏற்பாடு பண்ணி போயிட்டு இருந்திருக்கு. இப்போ வந்து நல்லா ஃபேமஸ் ஆகி டூரிஸ்ட் ஸ்பாட் ஆகி பயங்கரமாக வந்து ஃபெரி ரைட்ஸு அது இது நல்லா கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அங்கங்கே ரெஸ்ட் ரூம்ஸ் இருக்குது. இங்கே இப்படி தான் அங்கே பார்க் பண்ணோம். இந்த பார்க் மொபைல் ஆப் இருக்கு இல்லையா, இதில் வந்து இந்த நம்பர் போட்டு நம்ம மொபைல் ஆப்லேயும் பார்க் பண்ணிக்கலாம், பே பண்ணிக்கலாம். இல்லைன்னா வந்து ஒரு மிஷின் மாதிரி வச்சுருப்பாங்க, அங்கே வந்து கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணி பே பண்ணிக்கலாம். அடுத்து இங்கே பாருங்க, யுனைடெட் ஸ்டேட்ஸ் போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது. போர்டிங் வந்துட்டோம். இதுதான் நம்ம போக போகிறோம். ஓஷன் எக்ஸ்ப்ளோரர், ஓஷன் எக்ஸ்ப்ளோரர் அப்படியே செக்இன் பண்ணி ஏறி WhaleWatching. நீங்கள் மேலே போயிட்டீங்கன்னா நல்லா பார்க்கலாம், இல்லைன்னா இங்கே நிற்கலாம். ஸோ நம்ம மேலே போயிடுவோம். பின்னாடி போய் நின்ட்டோம்னா ஈஸியாக பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். Two members எங்கே பாருங்க, இதெல்லாம் இருக்குது. அதே வாங்க, நம்ம மேலே போய்க்கலாம், கீழே வேண்டாம். மேலே போய்க்கலாமா? சூப்பராக இருக்குங்க. நம்ம இப்போ வந்து மேலே போகிறோம். பாருங்க, கிறிஸ்மஸ் இதுவும் வச்சுருக்காங்க. சரி, இப்படி இங்கே இருந்துக்கலாங்க. விட்டா ரெண்டு மூணு பிளேஸ் இருக்குது. இப்படி பின்னாடி நின்ட்டோம்னா இங்கேருந்து நீங்கள் நல்லா பார்க்கலாம். வேல் அப்படியே ஜம்ப் பண்ணுறது எல்லாமே பார்க்கலாம். பாருங்கள், ஃபுல்லாக மேகமூட்டம் போட்டிருக்கு.
ஓ, மூவ் ஆகுதுங்க. அப்படியே உள்ளே பார்த்துட்டு வந்துடுவோமா, அதுக்குள்ளே என்னென்னலாம் இருக்குது அப்படின்ட்டு. லைஃப் ஜாக்கெட்ஸ் இருக்குது, ரெஸ்ட் ரூம்ஸ் வச்சுருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா இந்த பார் எல்லாமே இருக்குங்க. ரெஸ்டாரண்ட்டு இதுக்குள்ளேயே பெரியக்குள்ளேயே உங்களுக்கு ஏதாவது வேணும்னா இங்கே வந்து வாங்கி சாப்பிட்டுட்டு டோனட்ஸு இதெல்லாம் வச்சுருக்காங்க. இது சீட்டிங் இருக்குது, நீங்கள் எங்கேயும் கூட வந்து உட்காந்துக்கலாம். குளிரெல்லாம் அடிக்குதுன்னா இங்கே உட்காந்துக்கலாம். அது போக வந்து ரெண்டு மூணு பிளேஸ் இருக்குது. ஃப்ரண்ட் வியூ இப்படி போயிட்டு நீங்கள் ஃப்ரண்ட்டில் நின்றுக்கலாம். இங்கே நின்னீங்கனாலும் உங்களுக்கு நல்லா தெரியும் ஃப்ரண்ட்டில் பார்க்குறது. இப்போ பின்னாடி நின்னீங்கன்னா என்ன பிரச்சனைனா தாண்டினதுக்கப்புறம் தான் பார்க்க முடியும். பட் வியூ ஃபுல்லாமே பார்க்கலாம். போக பார்த்தீங்கன்னா மேலே ஒரு டெக் இருக்குது, நம்ம போயிட்டுருக்கோம் இல்லையா. இது வந்து நோ ஸ்டாண்டிங் ஏரியா. இங்கிருந்தால் வந்து அவர் வண்டி ஷிப்பை இயக்குவார், ஃபெர்ரியை. அவருக்கு தனி ரூமு. அது போக இங்கே வந்து சீட்டிங் போட்டிருக்காங்க. பாருங்க, ஜம்முன்னு உட்காந்துக்கலாம். இங்கே ஒரு பத்து இருபது பேர் உட்காரலாம். ஓ, விஐபிக்கு இது வந்து ரிசர்வ்டாமாங்க இந்த பா இந்த இது. ஸோ உள்ளே எப்படி இருக்கும்னா ஸோ இங்கே இப்படி தான் இங்கே இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா இது வச்சு தான் அவர் ஓட்டுறாரு ஃபுல்லாமே. இந்த இதில் வச்சுருக்காங்க. ஸோ இங்கே ஜஸ்ட் இது எல்லாமே கண்ட்ரோல்ஸ் வச்சு அவர் ஓட்டுறாரு. அவருக்கு பெட் எல்லாமே வச்சுருக்காங்க இங்கே. Thank you.
Thank you.
Yup. So இங்கே பாருங்க, கேமரா இது எல்லாமே விசிபிலிட்டி இருக்குது. இது ஃப்ரண்ட் போர்ஷன் ஸ்டாண்டிங். அப்படியே கீழே போவோம். பாருங்க எப்படி போயிட்டு இருக்குது தண்ணி தெரியுதா? ஓ my God, அழகா போகுதுங்க கடலால. அங்கே பாருங்க, கடலுக்குள்ள வந்தாச்சு. நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்? WhaleWatching. காலையில் எட்டரை மணி, மோடம் போட்டிருக்குது ஃபுல்லாகவே. பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் வந்து ரெண்டு இருக்குது, அப்பர் டெக்கும் இருக்குது. இங்கே பாருங்க, மேலே அப்பர் டெக் இருக்குது, எல்லாம் நின்றுருக்காங்க. இது வந்து லோயர் டெக்கு. நான் அப்படியே காட்டினேன், உள்ளே எல்லாமே காட்டியிருக்கேன். அப்படியே சைடில் பார்ப்போம் என்னென்னலாம் இருக்குன்ட்டு. பின்னாடி பக்கம் இருந்து பார்த்தோன்னா இந்த லுக்கு என்டையர் இதே தெரியுது பாருங்க. இங்கே வந்து அப்படியே அமைதியாக போகுது பாருங்க கடல். அங்கே பின்னாடி தான் வந்து அந்த இறைச்சல் இருக்குது, மோட்டார் இருக்கிறதுனால. இங்கெல்லாம் எதுவும் இல்லை, அப்படியே போயிட்டு இருக்க வேண்டியதுதான். நைஸ். ஸோ இங்கே பாருங்க, அப்பர் டெக்லேருந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். அப்படியே கீழேருந்து காட்டினேன், இது வந்து அப்பர் டெக்லேருந்து பார்க்குறோம். வியூ பாருங்க எப்படி இருக்குன்னு.
All right, everyone get outside the breakwater here in just a few minutes. Just to reiterate, move around the boat. Please make sure you use those handrails, especially transferring from deck to deck. If you're up here on the second deck, please remain behind this red area that's in front of the wheelhouse. Please no running, jumping, standing on the benches. Uh, we're staying in contact with the other boats that are in our fleet right now.
நம்ம அப்படியே கீழே இறங்கிடலாங்க.
Hopefully there is a break in this, uh, weather. We'll try to find some sunny areas out here. We're gonna get out here and see what we can find.
Almost வந்தாச்சாம்மா, பார்த்தாச்சு.
Here we go.
இதுதாங்க இந்த இடத்த விட்டு நம்ம தாண்டியாச்சு. இப்போ இனிமேல் தான் பார்க்க போகிறோம். ஒன்று உள்ளே போகும்போது உங்களுக்கு வேல் வாட்சிங்கெல்லாம் பார்க்கலாம். நீங்கள் அங்கே ஏதோ இருக்குது, அது என்னன்னு தெரில. போட் ஆட்டிருக்கு, என்னென்னா சொல்லுவாங்க, அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அப்போ அழகாக பார்க்கலாம். நம்ம ஃப்ரண்ட் டெக்குங்களால ஈஸியாக ரெண்டு சைடுமே நம்ம பார்க்க முடியும். ரொம்ப இருக்குது, என்னன்னு தெரில. ரெண்டு பேர் வராங்க. இங்கே பாருங்க, கயாக்கிங் பண்ணிட்டுருக்காங்க. தெரியுதா? நடுக்கடலில் எவ்வளோ தூரத்தில் இருக்குது பாருங்க. நம்ம எங்கே இருக்கோம் தெரியவே இல்லை. அங்கே பண்ணிகிட்ருக்காங்க கயாக்கிங். இதுக்கு மேலே அப்படியே வண்டி வேகம் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. பாருங்க, ரெண்டு பேர் இருக்கானுங்க. ஓ, அப்படியே அலை பின்னிங்க போட்டு வேகம் எடுத்துருச்சு. அங்கே பக்கத்துல நிற்க வேணாம்னு சொல்கிறாங்க. ஏதோ பிடிச்சி தான் நிற்கணுமோ, இல்லாட்டி விழுந்துருமா. பாருங்க, கயாக்கிங் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல. சரி, ரெண்டு பேர் பாருங்க துடுப்பு போட்டு கயாக்கிங் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே வண்டி ஜம்ப் ஆகுது. ஆஹா, அழகா போயிட்டு இருக்கு. தெரியுதா முன்னாடி? நல்லா பாருங்க எப்படி அடிக்குது தெரியுதா? அலை சவுண்டு பயங்கரமா கேக்குது அலை. ஓ my God. சரி, அடிச்சு கிளப்பி போறாங்க வண்டி. பாரு, சரிங்களா? அது மேல உட்காந்துருக்கு. சென்ட்ரல் அதுக்கு அதுக்காகவே போட்டிருக்காங்க. அங்க பாக்குறது அது வேல்ஸான்னு தெரியலங்க. அங்க ஏதோ தூரமா என்னமோ இருக்கு. அது போட்டா போட்டா வேலான்னு தெரியல. அங்க பாருங்க, நம்ம நடுக்கடலுக்கு வந்தாச்சுங்க. இப்ப பாக்குறீங்க இல்லையா, பின்னாடி பாருங்க, கடல்ல தான் நம்ம இருக்கோம். அலையெல்லாம் எப்படி அடிச்சிட்டு தெரியுதா? பின்னாடி பயங்கரமான அலை அலைகள் வந்து ஆக்ரோஷமாக வந்துட்டு இருக்கு. பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், போட் போகிறதுக்காக அலை அப்படியே நல்லா ஒரு மூணு கிலோமீட்டருக்கு வந்து அந்த அலை அப்படியே ஃபார்ம் ஆகி போயிட்டு இருக்கு. வேல் வாட்சிங்காக போயிட்டு இருக்கோம். காலையில் வந்து மணி ஒன்பது. இதான் அப்புறம் டெக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா மாடி, எல்லாம் பரவர நின்றுருக்காங்க. எங்கடா பார்க்குவோம் எங்கடா பார்ப்போம். நாங்கள் பாருங்க எல்லாரும் முன்னாடி வந்துட்டாங்க. நல்லா பின்னாடி இருந்தவங்க எல்லாருமே முன்னாடி வந்துட்டாங்க. அப்படியே அடிச்சு கிளப்புது வண்டி. அங்கே பாருங்க, அங்கே ஒருத்தர் வீடியோ பண்ணிருக்காரு, நம்ம தமிழர் தான். ஸோ அங்கே பாருங்க, ஃபுல்லாக அலை தெரியுதா? பயங்கரமாக அடிச்சு கிளப்பிட்டு போயிட்டு இருக்குது. அங்கே ஒரு சின்ன போட்டு வந்துட்டு இருக்கு பாருங்க நமக்கு பின்னாடி. கண்ணுக்கு என்ன தூரம் வரைக்கும் ஒன்றுமே இல்லைங்க. ஸோ உண்மையாலுமே கடலை வெளியில இருந்து பார்க்கறதுக்கு உள்ள வந்து பார்க்கறதுக்கு நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. அங்கே பாருங்க, ஒன்று முதங்கிட்டு இருக்குது பாருங்க. என்னது பலூன் பலூன் முதங்கிட்டு இருக்குதுங்க பாருங்க. இந்த அலை வந்து இங்கிருந்து அப்படியே போய் சர்க்கிளா ஃபார்ம் ஆகுது பாருங்க. அப்படியே சர்க்கிளா ஃபார்ம் ஆகி திரும்ப உள்ள வருது. இங்க காணோம். போட்டு போற டைரக்ஷன்ல இருந்து அப்படியே சர்க்கிள் அடிக்குது. அப்படியே ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க, தெரியுதா? அப்படியே சர்க்கிளா இந்த பக்கம் வந்து இப்படி வருது பாருங்க. அது வேலா போட்டான்னு தெரியலீங்க, போட்டுங்க அது. நான் கூட வேல் நினைச்சேன். ஸோ இங்க பாருங்க, இங்கெல்லாம் நீந்திட்டு இருக்கு பாருங்க. என்னன்னு தெரியல. இங்க பாருங்க குதிக்குது
Visibility, but we do have some California sea lions here off our starboard right-hand side. I want to show you guys something.
sea lion.
What they're doing right now is we call hauling out, drying out their fur, warming up their blood. They get all warmed up throughout the day. They go out at night and get a bite to eat.
இப்போ நம்ம அப்படியே இப்போ சீ லயன் பார்த்தோம், வேல் வாட்சிங் பார்த்து முடிச்சுட்டு இப்போ நம்ம கரையை நோக்கி வந்துட்டு இருக்கோங்க. நியூபோர்ட் பீச் கரையை நோக்கி வந்துட்டு இருக்கோம்.
பயங்கர அலையெல்லாம் பயங்கரமாக அடிச்சிட்டு இருக்கு. சரியான ஃபுல்லாக அப்படியே ட்ரிஸ்லிங்கு, மேகமூட்டமாக இருக்குது, ட்ரிஸ்லிங்கு. முடிஞ்சிட்டு டூ ஹவர்ஸ் ட்ரிப் இது. இது வந்து டிஃப்ரென்ஸ் ப்ரைஸ் வந்து டைமுக்கு தகுந்த மாதிரி. காலையில் ஏர்லி மார்னிங் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ஒம்போதரை மணிக்கு மேலே பன்னெண்டு மணி வரைக்கும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சாயந்தரம் ஆக ஆக டிக்கெட் ப்ரைஸ் கம்மியாகிக்கும். இது டிபெண்ட்ஸ் ஆன் சீசனு. பதினஞ்சு டாலர்லேருந்து நூற்றி இருபது டாலர் வரைக்கும் இருக்குது. இப்போ சீ லைன் பார்த்தோம், WhaleWatching பார்த்துட்டு இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் நம்ம இடத்துக்கு ரிட்டர்ன் போகிறோம். பாருங்க, அப்படியே போயிட்டு இருக்கோம். பாருங்க, பட்டை கிளப்பிட்டு போகிறான். அப்படியே வேகமாக போயிட்டு அப்படியே நிறுத்திட்டான். ஸ்லோ ஆயிடுச்சு. அடிச்சு கிளப்புறான் ஃபாஸ்ட்டாக, அப்புறம் அப்படியே நிறுத்திடுறான்.
Welcome back to Newport Harbor, everyone. Like I said, uh, very, very tough trip. People try
இங்கே ஒருத்தன் பாருங்க படுத்துட்டு ஸ்விம் பண்ணி போயிட்டு இருக்கான் கையில். எப்படி போயிட்டு இருக்கான் பாருங்க. தண்ணி குடிச்சிட்டு கையில் நீந்தி போயிட்டு இருக்காங்க. எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படணும்? ஆ குளிரில் அதெல்லாம் முடியலன்னு நினைக்கிறேன். இங்கே ரெண்டு பேர் வராங்க பாருங்க. கரைக்கு வந்தாச்சு. பில்டிங் எல்லாம் பாருங்க. ஆல்மோஸ்ட் அங்கே போய் பார்க் பண்ணிட்டாங்கன்னா அடுத்து அப்படியே நம்ம கிளம்பி அடுத்த லொக்கேஷன் போகலாம். மீண்டும் உங்கள் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Until then, bye from U S Tamizha. கிட்டத்தட்ட கரையை நோக்கி வந்தாச்சு. Newport beach, Newport legacy. பாருங்க தண்ணி எப்படி போயிட்டுருக்குது. தண்ணி ரிலீஸ் பண்ணி விட்டாங்களா இருக்குது. உள்ளே போன தண்ணியெல்லாம் நல்லா க்ளோஸ் ஓட்டிட்டு போகுது பாருங்க. வந்தாச்சு, நம்ம வந்தாச்சு. ஆரம்பிச்ச இடத்துக்கே திரும்பி வந்தாச்சுங்க. ரெண்டு மணி நேரம் பயணம் இனிதே நிறைவு பெற்றது. ரீச் ஆயாச்சு, அவ்வளோதான். இனி வந்துட்டு அதை போட்டை கட்டுறாங்க பாருங்க. அங்கே போட்டை கட்டுறாங்க.
அப்படி இழுத்து கட்டுறாங்க ரெண்டு பேரும். கட்டி முடிச்சுட்டு அந்த இது தூக்கி இங்கே வைப்பாங்க படிக்கட்டு. அப்படியே இறங்கி நம்ம போக வேண்டியதுதான். அடுத்த ட்ரிப் வந்து இன்னொரு அஞ்சு நிமிஷம் கிளம்பிடுவாங்க. ஹோட்டலெல்லாம் இருக்குது பாருங்க. செக் பண்ணி கழட்டிட்டு இருக்கார். டெம்பரரியாக படிக்கட்டு, அவ்வளோதான். அட்டாச் பண்ணுறோம், அவ்வளோதான். சூப்பர். எல்லோரும் இறங்க வேண்டியதுதான். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
See you guys next time. Thank you. Thank you guys. We'll see you next time.
Thank you. Happy swing fun zone, Balboa fun zone. பன்னெண்டு டாலர் என்னமோ அதுக்கு. சூப்பராக இருக்குது பாருங்க. ஸோ இங்கே பாருங்கள், ஆட்டோ ஃபெர்ரின்னு இருக்குது. இது என்ன அப்படின்னா, நம்ம காரை கொண்டு போய் அந்த இதில் நிறுத்திட்டோம்னா அவன் கூட்டு போய் அந்த பக்கம் இறக்கி விட்ருவான். பாருங்கள், காரை கொண்டு போய் நிறுத்திட்டாங்க. அதில் அப்படியே போட்டில் கொண்டு போய் அந்த பக்கம் இறக்கி விட்ருவாங்க. அப்புறம் நீங்கள் கார் எடுத்துகிட்டு அங்கே சுற்றிட்டு திரும்ப அங்கேருந்து இந்த பக்கம் வந்துடலாம். இதுக்கு ஒரு சார்ஜ் இருக்குது. போட்டிருக்காங்க பாருங்க, operation time vehicle with driver மூணு dollar plus one seventy five per adult பேசஞ்சராக மூணு டாலர். அப்புறம் வந்து ஒரு ஆளுக்கு one seventy five, six thirty to twelve A M. Super super. Whale watch முடிச்சுட்டு வந்தாச்சு. பாருங்கள், ஒரு செவன் டாலருக்கு ஒரு கூப்பன் கொடுத்துருக்காங்க. திரும்ப வேணும்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Until then, bye from U S Tamizha.